வணக்கம். வெங்காயம் தக்காளி தொக்கு செய்யலாம். வெங்காயம் அரை கிலோ, தக்காளி அரை கிலோ, மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன், கொஞ்சம் வெல்லம், பச்சை மிளகா கீறினது மூணு, பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம், எண்ணெய். முதல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றலாம். ஒரு கரண்டி எண்ணெய். அது சூடானதும் தாளிப்புக்கு போடலாம். இப்போ எண்ணெய் சூடாச்சு. முதல்ல கடுகு. கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் சீரகம், நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பு நிறம் மாற ஆரம்பிக்கும் போது பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ அதில் வெங்காயம் போடலாம். நல்லா வதக்குங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம், அரை உப்பு. வெங்காயம் பாதி வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. கூட மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், காரம் பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வெல்லம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு வெல்லம், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுடுங்க. தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இடையில எடுத்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விடுங்க. பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வைக்கலாம். திரும்ப தட்டு போட்டு மூடிடலாம். சிம்லேயே இருக்கட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்குது. ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. தட்டு மூட வேண்டாம், நல்லா கிளறிட்டுருங்க. கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காமல் சுருண்டு வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். உப்பு செக் பண்ணி அப்போ வேணும்னா போட்டுக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இதை நல்லா வதக்கிட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தி தோசைக்கு வேணும்னா இது கூட கொஞ்சம் இன்னும் அரை டம்ளர் தண்ணி கலந்து இட்லி பொடி இல்லாட்டி பருப்பு பொடி அது ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா கிரேவியாக வரும். அதை நம்ம சப்பாத்தி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம், எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி சுருண்டு வந்துருச்சு. இன்னும் வேணும்னா கூட நீங்கள் வதக்கலாம். எனக்கு சாதத்துக்கு இதுவே போதும், அதனால் இதோட நிறுத்திக்கிறேன். வெங்காயம் தக்காளி தொக்கு ரெடி. கூட கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கலாம். நன்றி.